போன வாரம் என் தம்பியை சூப்பு வச்சு குடிச்சிட்டு போனது நீதானே? உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா. திருடி தின்னு தின்னு உடம்பு ஏற்றி வச்சுக்கிறான், வண்டியே இழக்க மாட்டேங்குது. இனிமேல் நான் சொல்றது மட்டும்தான் நீ கேட்கணும். வாடா என்னோட தோட்டத்துக்கு. ஒழுங்கா வேலை செய்யலாம், சுட்டு போடும் சுட்டு. நல்லா பறி பறி. என்ன பறிக்க சொன்னா நக்கிட்டு இருக்கிறேன். அந்த குண்டு பயல இப்ப தெரியுதாடா உழைச்சு சாப்பிட்றது எவ்வளோ கஷ்டன்னு? ஆ, இன்னைக்கு ஒரு நல்ல வேட்டை இருக்கு அண்ணே, இன்னைக்கு ஒரு நல்ல வேட்டை இருக்கு, என்னை நம்பி வானே. எருடா அந்த சொப்பன சுந்தரிக்காரன் பீம் அந்த புளி மண்டைன்னு சொல்லி நீ வருவேன்னு தெரியும், அதான்டா நான் பீரங்கி எடுத்துட்டு வந்தேன். ஏன்டா புளி மண்டையா நான் சிவனேன்னு சன்ரைஸ் பார்த்துட்டு படுத்துட்டு வந்தேன். நம்பி வா, என்னை நம்பி வானே. நான் நம்பி வந்ததுக்கு என்னை எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கணும் பார்த்தியாடா? ஃபர்ஸ்ட் இந்த கொழுத்து பூனையை சாப்பிடுவோம், தொடர்ந்து வித்துற வேண்டிதான். ஆஹா, எவ்வளோ அருமையான கறி. ஏ கறி பந்து பந்து அழகா இருக்குதே. ஆடா ஆடா, என்ன ஒரு ருசி. என் பொண்டாட்டி என்ன பண்றா? அடியே பைத்தியார்ச்சி, என்னடி பண்ற? விவசாயம் பண்றாங்க மாமா. நீ பண்ணை கிழிச்சது போதண்டி, குழந்தைகளை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வா. இப்ப எதுக்கு இவ்வளவு சீக்கிரம் வர சொல்றான்? என்ன மாமா இவ்வளவு சாப்பாடு பண்ணி வச்சிருக்கிறீங்க? நீ வாழ்க்கையில சாப்பிடுற ருசியான சாப்பாடு தான் சாப்பிடு.